முதல் போட்டியை புள்ளப்பூச்சிகளுடன் விளையாடி வென்று சோக்காட்டும் அணிகளுக்கு மத்தியில் டி டுவெண்டியில் புலியாட்டம் காட்டும் வங்கதேசத்துக்கு எதிரான ஆசிய கிண்ணம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பெரும் போட்டியை வெற்றி கொள்ளும் நோக்கில் களமிறங்கின சரித் அசலங்க தலைமையிலான தீவின் வனச்சிங்கங்கள். ஆசிய கிண்ண அரங்கில் சிங்கங்கள் என்று கர்ச்சித்தன. அபுதாபி மண்ணில் போராட்டம் தீவிரமாய் எரிந்தது. வங்கதேசம் முன் இலங்கை வீரர்கள் வலிமை காட்ட முதல் மோதலே ரசிகர்கள் மனதை கொதிக்க வைத்தது. மாலிங்கவின் மறு உருவம் நுவான் துசார முதல் ஓவரிலே விக்கெட்டை நொறுக்க அரங்கமே அதிர்ந்தது. அடுத்த ஓவரில் துஷ்மந்தவும் புயலை வீச விக்கெட்டுக்கள் அடுக்கடுக்காய் சரிந்தன. இன்ஜுரியில் கொஞ்ச நாள் வெளியில் இருந்த இலங்கை அணியின் சுழல் மீட்பர் வனிந்து ஹசரங்க மீண்டும் அணிக்குள் நுழைந்தான். அவனின் சுழல் தீயாய் தீவிரமாய் மாற வங்க புலிகளின் கதை போலி கதையாக மாறிவிட்டது. மொத்த ஓட்டங்களும் நூற்று முப்பத்தொன்பதுக்குள் சுருங்கிவிட்டது. இன்று இலங்கை சிங்கங்கள் காட்டிய வீர சாகசம் சாதாரணமல்ல, அது ஒரு கர்ச்சிக்கும் அறிவிப்பு. பூமகனே, பொற்காவியமே, தீவை சுமக்கும் நாயகன் நீதானே. பத்தும் உடன் பதினொன்றை காக்கும் கலை உனதே. ஆசியாவை ஆளும் போரின் முதல் நாள் ஆரம்பமே. நீ யார் என்பதை மீண்டும் ஒரு முறை களம் சொல்லட்டுமே. தொடர் அரை சதங்கள் இன்றும் நீளட்டுமே. மிஸ்டர் கன்சிஸ்டன்சி பெதும் நிசங்க ஐம்பதை கடந்திட்டால் அங்கு தோல்விக்கு இடமில்லை. நிசங்கவின் கட் ஷாட் போர் ரன்கள் நம்மை கவர்ந்தன. பானுக ராஜபக்ச அணியில் இல்லாவிட்டாலும் அதன் கவலையை மறக்கச் செய்தான் கமில் மிசார. கணக்கே இல்லாமல் கட்டவிழ்த்தான் ஆறு நான்கு ஓட்டங்களை. நிறைவான பந்துகள், குறைவான ஓட்டங்கள் மட்டுமே தேவைப்பட்டன. ஷானக்கு கேஜேபி அவசரத்தில் ஆட்டமிழந்தாலும் அங்கு ஆணிவேராய் ஊன்றி நின்றான் கமில் மிசார. கட்ஸ் உடம்புக்காரன் கேப்டன் சரித் அசலங்கவின் சிக்சர் பந்து பாலைவன மண்ணில் புதைந்து முத்தமிட்டது. இன்றைய செப்டம்பர் பதிமூன்று சனிக்கிழமை ஆசிய கிண்ணத்தை வெல்லும் அசுர போரின் முதல் நாள் ஆட்டம் வெற்றியுடன் நிறைவு பெற்றது. வங்க புலிகளின் நிலை பொறியில் அகப்பட்ட எலியினைப் போல் மாறிவிட்டது. இனி அடுத்த கதைக்கு ஆப்கானையும் அயல் நாட்டு உங்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.